தான் யுத்தத்தின் பின்பு தமிழ் மக்கள் அழித்து ஒழிக்கப்பட்டார்கள், தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அதற்குரிய விசாரணைகள் பல நடந்திருந்தும்
வெறுமனே இந்த விசாரணைகளை முன்னெடுப்ப ஜேவிபியினுடைய அந்த பட்டலந்த விவாதத்தை முன்னெடுப்பதனூடாக அரசாங்கம் என்னத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றது?
மிக முக்கியமான ஒரு விடயம், அவர்கள் மிக பாரிய அளவு வாக்குறுதிகளை வழங்கித்தான்
பூகோள ரீதியாக அரசாங்கங்களை அனுசரித்து போக வேண்டிய தேவையும் ஒரு ஆட்சியாளராக இருக்கின்ற பொழுது அவருக்கு அந்த தேவை இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த இந்தியாவினுடைய எதிர்ப்பை மீறி பல போன்ற விதத்திலே குறிப்பிடப்பட்டு வருகின்றது. தொடர்ந்தும் அந்த பிள்ளையான் கருணா போன்றவர்களுடைய அந்த பிரதேசவாத விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே இந்த பிரதேசவாதத்தை முன்வைப்பது ஊடாக
அபிவிருத்தியை பிரதானமாக வைத்து கடந்த 15 வருடங்களாக அரசாங்கத்துடன் ஒட்டி கொண்டிருந்த இவர்கள் என்ன மாற்றத்தை இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள்? பிரதேசவாதத்தை விதைக்கின்றார்கள். மக்களுடைய அபிவிருத்திக்கு வருகின்ற பணங்களிலே பாரிய அளவு வந்து ஊழல்கள் நடந்திருக்கின்றன.
இல்லை தரவுகள், அதாவது குறிப்பாக பார்க்கின்ற பொழுது உதாரணமாக சத்திரகொண்டான் படுகொலை என்கின்ற பொழுது அதனுடைய தரவுகள், அல்லது கொக்கட்டிச்சோலை படுகொலை, அல்லது வீரமுனை படுகொலை, இதுபோன்று சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே குமுதினி படுகொலை, இப்படி நான் நினைக்கிறேன் அடையாளம் காணப்பட்ட 244 இடங்களிலே இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கிறது. இனப்படுகொலைக்கான அதாவது விஷவாயு அடித்தல், கட்டாய கருக்கலைப்பு, இதெல்லாம் சர்வதேச மனித உரிமை சட்டத்திலே இது பிழை என்று இருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடிய விடயங்களை அவர்கள் கையாளாது இந்த பட்டிலந்த வதை முகாம் ஜேவிபியினரை கொலை செய்தார்கள், சித்திரவதை செய்தார்கள் என்று கூறுகின்ற இந்த அரசு அது ஒரு ஊடகத்திலே நடந்த அந்த அல் ஜசீராவினுடைய தொலைக்காட்சிக்கு பின்னர் இது கையில் எடுக்கப்பட்ட ஒரு விடயம். இத்தனை கொலைகள் கிட்டத்தட்ட இறுதியிலே ஈழப்போர் இறுதி கட்டத்திலே 1,40,000 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று மறைந்த மன்னார் மாவட்ட ஆயர் ராயப்பு யோசப் அவர்கள் கூறியிருந்தார். அவர் கூறி கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களிலே அவர் தள்ளாடி முகாமிலே வைத்து அவருக்கு தேநீர் கொடுக்கப்பட்டு அவர் ஸ்ட்ரோக் ஆக்கப்பட்டார் என்கின்ற ஒரு செய்தியும் கூட இருக்கிறது. இப்படி ஒரு தமிழினத்தை அடக்கி ஆளுகின்ற ஒரு நிலை சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுக்காது வெறுமனே இந்த விசாரணைகளை முன்னெடுப்ப ஜேவிபியினுடைய அந்த பட்டலந்த விவாதத்தை முன்னெடுப்பதனூடாக அரசாங்கம் என்னத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றது?
மிக முக்கியமான ஒரு விடயம், அவர்கள் மிக பாரிய அளவு வாக்குறுதிகளை வழங்கித்தான் இந்த முறை ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். ஒரு கையெழுத்தின் ஊடாக ஏதோ பொருளாதாரத்தை மிக கட்டியெழுப்புவதாகவும் பாரிய அளவு விலைகளை குறைப்பதாகவும் இந்த எரிபொருளுக்கான அல்லது மின் பாவனைக்கான விலைகளை குறைப்பதாகவும் பாரிய அளவு வாக்குறுதிகளை அவர்கள் காலத்திலே சொல்லப்பட்டது. அந்த வாக்குறுதிகளை 6 மாத காலம்தான் ஆகியிருந்தாலும் கூட பெரிய அளவிலே அவர்களால் பின்பற்ற முடிந்திருக்கவில்லை. அப்போது மக்கள், பொதுவாக நான் இலங்கையில் இருக்கிற சகல மக்களையும் சேர்த்து சொல்றேன், இவர்களுடைய வாக்குறுதிகளிலே நம்பிக்கை ஈனத்தை கொள்ள தொடங்கியிருக்கின்றார்கள். விலைகள், சில பொருட்களுக்கு விலைகள் அதிகரித்திருக்கின்றது, விலைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இவ்வாறான நடவடிக்கைகளை மக்கள் செல்வாக்கினை மீள கொண்டு வருவதற்காக என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த இவ்வாறான படுகொலைகள், பழைய அரசாங்கத்தின் ஊழல்கள், பழைய அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்மார் அனுபவித்த சலுகைகள், பல பழைய அமைச்சர் அதிகாரிகளை கைது செய்வது போன்ற செய்தியின் ஊடாக மக்களுக்கான ஒரு செய்தியை திசை திருப்பலை கொண்டு வருவதன் மூலம் உள்ளூராட்சி சபையிலே அவர்கள் இழந்து வருகின்ற செல்வாக்கை மீள பெறுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கின்றது.
தொடர்ந்து அல்லது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நிலைப்பாடு என்று முடியாதா?
ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு தற்போதைய நிலையிலே அவர்களுக்கு 3-2க்கு மேல் பெரும்பான்மை பலம் இருக்கின்றது. பாராளுமன்றத்திலே அதிகாரம், சர்வ அதிகாரம் உள்ள ஜனாதிபதி இருக்கின்றார். ஆனால் மக்களுடைய செல்வாக்குகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலிலும் அவர்கள் எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள் என்பதை தெளிவாக அவர்கள் தங்களுடைய ஜனநாயக வாக்கின் மூலம் வெளிக்காட்டுவார்கள். அவ்வாறான ஒரு வாக்கு சரிவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்கான ஒரு நடைமுறை தந்திரமாக கூட இது இருக்கலாம். ஆனால் நான் இந்த விடயத்தை ஒரு சாதகமான விடயமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் இவ்வாறான விசாரணைகளை ஆரம்பித்து கொண்டு செல்கின்ற பொழுது நாம் எமது இனம் சார்ந்த படுகொலைகள் அல்லது அந்த விசாரணைகளை முன்னெடுத்து கொள்ள வேண்டிய பொறுப்பை அவர்களுக்கு அந்த ஒரு நெருக்கடியை நாம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. செய்வார்களா இல்லையா என்றதற்கு ஒரு பக்கம், இவ்வாறான கடந்த காலங்களில் இடம்பெற்ற இந்த பட்டிழந்த சித்திரவதைகள் சம்பந்தமாக விசாரணை செய்பவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த விடயங்களையும் விசாரணை செய்ய வேண்டும் என்றொரு நெருக்கடியை நாம் சர்வதேச சமூகத்துக்கும் முழு அரசாங்கத்துக்கும் கொடுக்க வேண்டிய செய்தியை ஒன்று இருக்கின்றது. அந்த விடயத்திலே நாம் இந்த விடயத்தை செய்யக்கூடாது என்று சொல்வதை விட செய்யட்டும். அதே நேரம் எங்களுடைய விடயங்களை, எங்களுடைய படுகொலைகள், இந்த காலத்தில் காணாமலாக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து எங்களுடைய பயணத்தை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது.
சார், தற்பொழுது இந்த இந்திய பிரதமர் மோடி அவருடைய இலங்கையினுடைய வருகை, அதுபோன்று ஜேவிபியினுடைய நிலைப்பாடு என்று பார்க்கின்ற பொழுது ஒரு முரண்பட்டதாகவே கடந்த காலத்தில் பார்க்கப்பட்ட ஒரு விடயம். இருந்தாலும் தற்பொழுது தனது அந்த அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டிய தேவையும் அல்லது பூகோள ரீதியாக அரசாங்கங்களை அனுசரித்து போக வேண்டிய தேவையும் ஒரு ஆட்சியாளராக இருக்கின்ற பொழுது அவருக்கு அந்த தேவை இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த இந்தியாவினுடைய எதிர்ப்பை மீறி பல அபிவிருத்தி திட்டங்கள் இன்று நீங்கள் பார்க்கிற பொழுது அம்பாந்தோட்டை துறைமுகம், போர்ட் சிட்டி போன்ற சீனாவினுடைய ஆதிக்கம் கூடுதலாக இலங்கையில் இருக்கின்றது. காலப்போக்கிலே இந்த பூகோள ரீதியிலான அரசியல் என்பது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மீண்டும் ஒரு அறகலையை தோற்றுவிக்கின்ற நிலைப்பாடு, இந்த பொருளாதார வீழ்ச்சி மீண்டும் ஏற்பட்டு ஒரு நிலைக்கு கொண்டு செல்கின்ற திருப்பமாக இந்த மோடியினுடைய வருகை பார்க்கப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
மிக நிச்சயமாக ஒரு விடயம், முன்னர் அவர்கள் எதிர்கட்சியிலே தான் இருந்தார்கள். அவர்களோட பயணம் அரசாங்க கட்சியில் பெரிய அளவு பிரசன்னமாக இருக்கவில்லை. அப்போது அவர்கள் நாட்டுக்கு சாதகம் இல்லாத அல்லது நாட்டின் இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கிற அல்லது நாட்டின் வளத்தை பாதிக்கின்ற எந்த விடயங்களையும் மக்கள் சார்பாக எதிர்க்கின்றவர்களாக இருந்தார்கள். இன்று ஆட்சியை கைப்பற்றிய பொழுது அது அவ்வாறு குரல் கொடுப்பது அல்லது அவ்வாறு நடந்து கொள்வது இலகுவான விடயமில்லை என்பதை அவர்கள் ஒரு தெளிவாக விளங்கி கொண்டு பிராந்திய வல்லரசு அல்லது பூகோள அரசியலுக்கு ஏற்பவாறு தங்களுடைய அரசாங்கத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இலங்கை மிக பொருளாதார வல்லமை உள்ள நாடு அல்ல. பல நாடுகளை தங்கி அவருடைய பொருளாதாரத்தை முன்னோக்கி அல்லது பாதுகாக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. தற்பொழுது கூட அமெரிக்காவால் விதிக்கப்பட்டது 44% வீத வரியின் மூலம் கடும் சவாலை, பொருளாதார நெருக்கடியை இலங்கை எதிர்கொள்ளும். இதற்கு அடுத்ததாக ஐரோப்பிய நாடுகளிலும் GSP வரிச்சலுகை தரப்படாவிட்டால் அது மிகப்பெரிய பாரிய அச்சுறுத்தலாக இருக்கும். வந்து இலங்கையின் பொருளாதாரம் சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கின்றது, மிக சிறிய அளவிலே ஏற்றுமதியை நம்பியிருக்கின்றது, மிக பாரிய அளவு இந்த வரியிலே தங்கியிருக்கின்றது. சுற்றுலாத்துறை அல்லது இந்த பொருளாதார ஏற்றுமதிகள், அந்த ஏற்றுமதிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது மிக சிக்கலான நிலைமையை இலங்கை அரசாங்கம் எதிர்கொள்ளும். ஆதலால் அவர்கள் எல்லோரையும் அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலைக்கு இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது கடந்த காலங்களில் பெற்றுக்கொள்ளப்பட்ட கடன் சீனாவின் மூலமாக மற்றும் பல நாடுகளும் இவற்றை வந்து ஒரு சமநிலைப்படுத்தி செல்வதற்கு எல்லா நாடுகளையும் அனுசரித்து எல்லோருடனும் நட்புறவுடனும் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த விடயத்திலே இதற்கு அப்பால் பிராந்திய நாடுகள் தங்களது அனுகூலங்கள் அல்லது தங்களுடைய நன்மைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பொறுத்து தங்களுடைய பொருளாதார இராணுவ ரீதியான அல்லது மற்ற சம்பந்தப்பட்ட காய்களை நகர்த்தும். அந்த இடத்திலே இலங்கை அரசு தலைவர் அல்லது இலங்கை அரசாங்கம் எவ்வாறு அந்த சவால்களை ஒரு சமயோசிதமாக அல்லது தர்க்க ரீதியாக அல்லது ஒரு புத்திசாலித்தனமான அல்லது நுணுக்கமான முறையிலே எதிர்கொண்டு அதை சமாளிக்க போகின்றது என்பதை பொறுத்துத்தான் கடந்த காலங்களில் ஏற்பட்டவாறு அரையிலே போன்ற நெருக்கடிகள் ஏற்படுமா அல்லது அரசாங்கம் அதை சமாளித்து வெற்றி பெறுமா என்பது இவர்களுடைய தந்திரோபாயமான காய் நகர்த்தல் இருக்கின்றது. ஆனால் பிராந்திய நாடுகள், இந்தியா, சீனா அல்லது ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பொருளாதார இராணுவ நலன்களை மையப்படுத்தி தங்களுடைய அனுகூலங்களை இலங்கை தங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்புடன் தங்கள் காய்களை நகர்த்திக் கொள்ளும். அதில் எவ்வாறு இந்த இவருடைய ராஜதந்திரம் வெற்றி பெறப்போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இறுதியாக இந்த கிழக்கு கூட்டணி என்கின்ற ஒன்று பொதுவாக ஒரு இந்த கிழக்கிலே மீண்டும் ஒரு சவாலை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும் என்கின்ற நிலைப்பாடு இருப்பதாக பல கட்டுரைகள், பல முகநூல்கள், இணையதளங்கள் போன்ற விதத்திலே குறிப்பிடப்பட்டு வருகின்றது. தொடர்ந்தும் அந்த பிள்ளையான் கருணா போன்றவர்களுடைய அந்த பிரதேசவாத விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே இந்த பிரதேசவாதத்தை முன்வைப்பது ஊடாக இவர்கள் என்னத்தை சாதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள்?
மிக முக்கியமாக அவர்கள் தமிழ் மக்களின் வாக்கு அரசியலை குறிவைத்துத்தான் இந்த காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த காலங்களிலே ஓரளவு செல்வாக்கு பெற்றிருந்த பொழுது அல்லது அரசாங்க கட்சிகளுடன் ஆதரவாக இருந்த நிலையிலே இவ்வாறு ஒன்றுபட்டு கிழக்குக்கான எந்த தீர்வையும் அவர்கள் முன்வைத்திருக்கவில்லை என்பதை நான் இதற்கு முன்னரும் கூறியிருந்தேன். இப்போது மக்கள் அவர்களுடைய கட்சிகளை நிராகரிக்க முற்படுகின்ற பொழுது எல்லாருடைய வாக்கு வங்கியையும் சேர்த்து ஒரு வாக்கு பலத்தை உருவாக்க நினைப்பது. இரண்டாவது, தமிழரசு கட்சி வடக்கு கிழக்குக்கு அல்லது தமிழ் தேசியத்துக்கு மிக பிரதானமான கட்சி. அதை விமர்சிப்பதற்கு ஒரு பிரதேசவாதத்தை தூண்டி அதன் தலைமைகளுக்கு எதிராக கொண்டு எங்களுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் இந்த அடிமனங்களிலே அவர்கள் வந்து ஒரு பிரதேசவாத விஷ விதைகளை விதைத்து அதற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நினைப்பது எல்லாம் பாரிய அளவிலே வெற்றி பெற முடியாது. கடந்த காலங்களிலே இவ்வாறான விடயங்கள் பல இடங்களிலே தோல்வியை கண்டிருக்கின்றன. மற்றது இவ்வாறான கருத்துக்களை முன்வைப்பவர்களை பற்றி மக்கள் மிக தெளிவாக அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார், கடந்த காலங்களில் இவர்கள் என்ன செய்தார்கள், எங்களுடைய போராட்ட வரலாற்றை இவர்கள் எவ்வாறு காட்டிக் கொடுத்தார்கள், அல்லது அதற்கு அப்பால் வந்து எவ்வாறு ஊழல்களிலும் வன்முறைகளிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள், அவர்கள் இந்த பிரதேசத்தை அபிவிருத்திக்காக அவர்கள் அமைச்சர்களாக இருந்த பொழுதும் என்ன விசேடமாக அபிவிருத்தி செய்து விட்டார்கள். மட்டக்களப்பு அவர்கள் அபிவிருத்தியை பிரதானமாக முன்வைத்து வாக்கு கேட்டவர்கள். மட்டக்களப்பின் குறிப்பாக வறுமையை அவர்கள் மாற்றி அமைத்திருக்கின்றார்களா? இல்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொருளாதாரத்தை கட்டியெழுப்பியிருக்கின்றார்களா? மொத்த தேசிய உற்பத்தியிலே இந்த GDPயிலே மக்களின் பங்களிப்புக்காக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? மட்டக்களப்பு பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் விவசாயத்தையும் எங்களுடைய கால்நடையையும் கடல் வளத்தையும் பிரதானமாக கொண்டது. இதற்கு அவர்களுடைய ஒரு மிக உத்வேகமான எந்த திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றி வெற்றி கண்டிருக்கின்றார்கள்? அவ்வாறு ஒன்றும் செய்ததாக விடயமில்லை. அவர்கள் சொல்றார்கள் வீதிகளை போட்டோம், அந்த கட்டடங்களை கட்டினோம். இது ஆனால் ஒரு நாட்டு அரசாங்கம் வெளிநாட்டு அரசாங்கம் கிடைக்கின்ற கடனுதவி அல்லது தன்னுடைய வரி மூலம் கிடைக்கின்ற நிதிகளை கொண்டு பிரிக்கின்ற பொழுது கிடைக்கின்ற நிதியை தாங்கள் ஏதோ அபிவிருத்தி செய்ததாக அவர்கள் வெளியிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட விடயமாக இந்த அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக இந்த மட்டக்களப்பு வலுப்பெற்றிருக்கின்றது, இந்த அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக கிழக்கு வலுப்பெற்றிருக்கின்றது என்று அவர்களால் சுட்டிக்காட்ட முடியாது. மக்களின் அடிப்படை பொருளாதாரம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றதா? இல்லை. அவர்கள் யுத்தத்தினால் பலவீனம் அடைந்த ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கின்ற பொழுது பாதிக்கப்பட்ட எத்தனையோ பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகள், எத்தனையோ பெற்றோர்களுக்காக இயங்கும் குழந்தைகள், இவர்களுக்கான என்ன அடிப்படை கட்டமைப்பை இவர்கள் அரசாங்கத்துடன் சேர்ந்து கட்டி எழுப்பியிருக்கின்றார்கள் என்றால் ஒன்றுமே இல்லை. அதே யுத்தத்துக்கு பின்பு இருந்த சூழ்நிலை தான் இருக்கின்றது. இவர்கள் மற்ற தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளை பார்த்து இவ்வாறு கேட்க முடியாது. ஏனென்றால் அபிவிருத்தியை பிரதானமாக வைத்து கடந்த 15 வருடங்களாக அரசாங்கத்துடன் ஒட்டி கொண்டிருந்த இவர்கள் என்ன மாற்றத்தை இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள்? பிரதேசவாதத்தை விதைக்கின்றார்கள். மக்களுடைய அபிவிருத்திக்கு வருகின்ற பணங்களிலே பாரிய அளவு வந்து ஊழல்கள் நடந்திருக்கின்றன. இவ்வாறான செயற்பாடுகளை செய்தவர்கள் மக்களின் வாழ்க்கை தரத்தை இந்த அளவு நான் உயர்த்திருக்கின்றேன் என்று மார்தட்டி சொல்லக்கூடிய அளவு எந்த அபிவிருத்தி திட்டம் இன்று மட்டக்களப்பில் அல்லது கிழக்கில் இருக்கின்றது என்ற கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது. வீதிகளை போட்டேன் என்பதும் அந்த கட்டிடங்களை கட்டினேன் என்பதும் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்ட நிதியினை தங்கள் பெயர் பலகையிலே தங்கள் பெயரை போட்டு செய்தார்கள் ஒழிய, குறிப்பாக ஒரு நுண்ணமைப்பு ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக இந்த பிரதேசத்தின் வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை அவர்கள் உயர்த்திருக்கவில்லை. மிக பிரதானமாக அவர்கள் இந்த கூட்டமைப்பானது இந்த பிரதேச சபை தேர்தலிலே வாக்கு வங்கியை நோக்கித்தான் இருக்கின்றது ஒழிய வேறொன்றும் இல்லை. அல்லது அடுத்ததாக வர இருக்கின்ற என்று நாம் எதிர்பார்க்கின்ற மாகாண சபை தேர்தலை பிரதானமாக வைத்துரிய காய்நகர்த்தலாக கூட இருக்கலாம்.
நன்றி. இதுவரை நேரமும் இன்றைய சமகால அரசியல் பார்வையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாகவும் இங்கு கிழக்கில் தோற்றுவிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய தாக்கங்கள் பெரிதாக அளவிலே பிரகாசிக்கப் போவதில்லை என்கின்ற முக்கியமான ஒரு விடயத்தையும், அது மட்டுமன்றி தேசிய கட்சிகளுடைய இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை சரியான முறையிலே அதை செய்யாது தன்னுடைய அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்ளும் ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்ற விடயங்களும், இன்னும் இந்த இனப்படுகொலை அல்லது இதில் சம்பந்தமான விடயங்களை அந்த அரசாங்கம் பரிசீலிக்கவில்லை. நாடு மேற்பட்ட நிலைக்கு மீண்டும் கொண்டு செல்லப்படுவதற்குரியான சாதக பாதகங்கள் இருக்கின்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அதுபோன்று இந்த தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பெரும்பான்மையாக கிழக்கை பொறுத்தவரையிலே அனைத்து பிரதேச சபைகளையும் கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறியிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த சமகால அரசியல் பார்வையிலே Thinappuyal களம் சார்பாக நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரைட், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.